வணக்கம். You Tube இல் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் சம்பங்கி மலர் சாகுபடி செய்து வருகிறேன், ஏற்றுமதி செய்யலாமா? திரு வேலாயுதம், விவசாயி, அரியலூர் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். உங்களுடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் சம்பங்கி மலர் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. உலகில் மலர்கள் சாகுபடியில் இந்தியா சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் சம்பங்கி மலர் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. சம்பங்கி மலர் விழாக்களுக்கும் விசேஷங்களுக்கும் பயன்படுகிறது. சம்பங்கி மலர் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் சம்பங்கி மலர் ஏற்றுமதி செய்ய Agricultural and Processed Food Products Development Authority APEDA, இந்திய அரசின் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் சம்பங்கி மலர் ஏற்றுமதி செய்யுங்கள், ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள், ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ள தேதிகள் பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் விளக்கமாக கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.